கடந்த நாட்களில் தமிழ்நாட்டில் ரொம்ப வெயில், கோடை மழை பெய்யணும் அப்படின்னு ஜெபிச்சோமா? தொடர்ச்சியாக 2 நாள் ஜெபம் பண்ணோம். நல்ல எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு நல்ல கோடை மழை சில, அதனால் நிறைய பேருடைய உள்ள மகிழ்ந்து களி கூறும்படியான ஒரு செழிப்பு, நல்ல மழையை கொடுத்து ஆண்டவர் கூலாக்கி இருக்கிறார். ஆண்டவருக்கு
மே மாசம் சார் வெயிலா இருக்கு, இனி சொல்லாத. மே மாசம் வெயில் இருக்கணுமா இல்லையான்றத நம்ம தான் தீர்மானிக்கணும். என் வார்த்தை.
அதாவது இந்த உலகத்தில் ஏதாகிலும் நன்மையாக நடந்தால் அதற்கு நாங்கள் தான் காரணம், எங்களுடைய ஜெபந்தான் காரணம் என்று சொல்லி அதற்குரிய ஒட்டுமொத்த புகழ்ச்சியையும் தாங்கள் எடுத்துக்கொள்வதிலே இன்றைய கிறிஸ்தவ பிரசங்கிமார்கள், கள்ளப்போதகர்கள் வல்லவர்களாக இருக்கிறார்கள். இந்த மே மாதத்திலே கொடிய வெயிலின் தாக்கத்தின் மத்தியிலே கோடை மழை பெய்தது. மழை பெய்ததுதான் பெய்தது. தாங்கள் பிழைப்பு நடத்துவதற்கு ஏதாகிலும் வழி உண்டா என்று சொல்லி கங்கணமிட்டு திரிகிற இந்த கள்ள ஓநாய்கள் அதையும் தங்கள் கள்ளப்போதகத்துக்கு வலுவூட்டா எடுத்து பயன்படுத்துகிறார்கள். மதுரை ஜஸ்டின் என்ன சொன்னான் என்றால், நான் சொன்னேன், ஆகவே மழை பெய்தது, பாருங்கள் என் வார்த்தையின்படியே என்று சொன்ன உடனே மழை பெய்தது என்று சொல்லி அதை ஒரு வீடியோ கிளிப்பாக எடுத்து வெளியிட்டார். மே மாதம் வெயில் அடித்தாலும் அந்த சீசனை, கோடை காலத்தையே மாற்றக்கூடிய வல்லமை வார்த்தையிலே இருக்கிறது என்று சொல்லி அதை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்.
நான் சொல்றேன், உன் மேல இருக்கிற எலியாவின் ஆவி உன்னை சுத்தி இருக்கிற இயற்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடியதாக உனக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். என் வார்த்தை.
இன்னொரு பக்கம் தூத்துக்குடி நாலுமாவடிக்காரர் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் ஜெபித்தோம், அதனால் தான் மழை பெய்தது. 2 நாட்கள் அந்த ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில ஜெபித்தோம் அல்லவா, அதனால் தான் மழை பெய்தது. இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு பெரிய மழை பெய்தது இந்த மே மாதத்திலே என்று சொல்லி தம்பட்டம் அடிக்கிறார்.
கடந்த நாட்களில் தமிழ்நாட்டில் ரொம்ப வெயில், கோடை மழை பெய்யணும் அப்படின்னு ஜெபிச்சோமா? தொடர்ச்சியாக 2 நாள் ஜெபம் பண்ணோம். நல்ல எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு நல்ல கோடை மழை சில, அதனால் நிறைய பேருடைய உள்ள மகிழ்ந்து களி கூறும்படியான ஒரு செழிப்பு. நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார்.
அடப்பாவிகளா, இவர்கள் இந்த உலகத்திலே எது நடந்தாலும், நன்மையாக எது நடந்தாலும் அதற்கு காரணம் நாங்கள் தான் என்று சொல்லி தங்களை தம்பட்டம் அடிப்பதிலே வல்லவர்களாக உள்ளார்கள். இதை நம்பி வேதம் வாசிக்காத கடவுளை அறியாத மக்கள் தங்களை கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள் தான். ஏமாந்து இவர்களுக்கு அள்ளி அள்ளி பணத்தை கொட்டி கொடுக்கிறார்கள். டிவி முன்பாக இவர்களுடைய பேச்சை கேட்க மணிக்கணக்காக விரயமும் செய்கிறார்கள். ஜெபம் என்கின்ற பெயரிலே கடவுளுக்கு எரிச்சலை மூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், கடவுள் விரும்பாத ஜெபத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பூமியிலே ஆண்டவர் நல்லவர்களுக்கு மீது மழை பொழிய பண்ணுகிறார், கெட்டவர்கள் மீது மழை பொழிய பண்ணுகிறார். அதற்கு காரணம் நான் தான், நான் ஜெபம் பண்ணனால் தான் ஆண்டவர் மழை பெய்ய பண்ணினார் என்று சொல்லி ஒருத்தன் கிரெடிட் எடுக்கிறான் என்று சொன்னான். இன்னொருத்தன் நான் சொல்லுகிறேன் என் வார்த்தையின்படியே என்று சொல்லி எலியாவை போல மழை பெய்ய வைக்கிறேன், மே மாதம் கோடை காலம்தான், ஆனால் நான் மழை பெய்ய வைப்பேன் என்று சொல்லுகிறான் என்று சொன்னார். எவ்வளவு துணிகரம் பாருங்கள். தங்களை தாங்களே பெருமைப்படுத்துவோர். ஆனால் இவர்கள் இருவருமே பொய்யர்கள். ஜஸ்டின் சொன்னான் அல்லவா, கோடை காலத்தை மழை பெய்ய வைக்க முடியும் என்று சொல்லி.
மே மாசம் வெயில் இருக்கணுமா இல்லையான்றத நம்ம தான் தீர்மானிக்கணும். என் வார்த்தை.
காரணம், இவன் ஜஸ்டின் இந்த 8ஆம் தேதி இந்த கூட்டம் நடத்துவதற்கு 2 நாளைக்கு முன்பதாகவே வானிலை அறிக்கைகள் தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் வந்தது. 8ஆம் தேதி மழை பெய்யும் என்று சொல்லி நியூஸ் சேனல்ல கூட சொன்னார்கள். மழை இல்லாத காலத்திலே, வெயில் காலத்திலே மழை பெய்ய வைக்க வேண்டும், என்னால் முடியும், அதுக்கு எலியாவின் ஆவி இறங்குகிறது என்றெல்லாம் சொல்லுகிறான் அல்லவா.
கடைசி நாட்களில் எலியாவின் ஆவியை நான் வரப்பண்ணுவேன். எலியாவின் ஆவி என்பது இயற்கையை கண்ட்ரோலில் கொண்டு வர ஒரு ஆவி.
ஆனால் எலியாவின் ஆவி என்று எதுவுமே இல்லாமல் வானிலை அறிஞர்கள் இதை கண்டுபிடித்து எல்லா தொலைக்காட்சிகளிலும் மக்கள் பார்த்து விட்டார்கள். அவர்களுக்கே தெரியும். எலியாவின் ஆவி பெறாத சாதாரண மக்களுக்கு, தொலைக்காட்சி நியூஸ் பேப்பர் படிக்கிற மக்களுக்கே தெரியும் 8ஆம் தேதி மழை பெய்யும் என்று சொல்லி. இந்த மோகன்சி என்ன சொல்லுகிறான்? இந்த ஆண்டு நாங்கள் ஜெபித்தோம், அதனால் இந்த மே மாதத்திலே மற்ற ஆண்டுகளாக காட்டிலும் அதிக மழை என்று சொல்லி.
தமிழ்நாட்டில் ரொம்ப வெயில், கோடை மழை பெய்யணும் அப்படின்னு ஜெபிச்சோமா? தொடர்ச்சியாக 2 நாள் ஜெபம் பண்ணோம். நல்ல எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு நல்ல கோடை மழை, எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு நல்ல கோடை மழை. நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார்.
உண்மை அதுவா என்று கேட்டால் 2023 இதை காட்டிலும் அதிகமாக மழை பெய்திருக்கிறது மே மாதத்திலே, கோடை காலத்திலே. இன்னும் வானிலை அறிஞர் சொல்லுகிறார், இந்த 2024ஆம் ஆண்டு மே மாதத்திலே பெய்த மழையின் அளவு சென்ற ஆண்டை விட குறைவுதான் என்று சொல்லி பத்திரிகை செய்தியிலே 22ஆம் தேதி வந்த செய்தியிலே அந்த வானிலை அறிக்கை கூறுகிறதை கவனியுங்கள்.
ஆக இவர்கள் பூமியில நடக்கிற ஏதாவது நிகழ்வுகளையும் தங்களுக்கு ஆதாயமாக அதையும் தாங்களை தாங்களே பெருமை பாராட்டிக் கொள்ள பயன்படுத்திக் கொள்ளுகிற துணிகரக்காரர்கள், அகங்காரிகள், பெருமைவாதிகள். தயவு செய்து இப்படிப்பட்ட பொய்யர்கள், இவர்கள் சொல்றது பொய் என்பதை நிரூபித்து விட்டேன். இனியும் மோகன்சியை பின்பற்றி நான் செல்லுவேன், இன்னொரு கூட்டம் ஜஸ்டினை பின்பற்றி சொல்லுவேன் என்று சொன்னால் நீங்கள் கடவுளை விரோதித்து செல்கிறீர்கள் என்றுதான் அர்த்தம். ஆமாம், கடவுள் பல விதங்களிலே இவர்கள் கடவுளுக்குரியவர்கள் அல்ல, இவர்கள் சாத்தானுக்குரியவர்கள் என்று சொல்லி நிரூபித்து காண்பித்து விட்டார். ஆனாலும் அதை கேளாமல் கடவுளுடைய வார்த்தையை புறக்கணித்து இந்த ஓநாய்கள் பின்பாக நீங்கள் செல்வீர்கள் என்று சொன்னால் அது உங்களுக்கு கேடாக அமையும். தயவு செய்து மனம் திரும்புங்கள், வேதத்தை படியுங்கள், கடவுள் சொல்வதை கேளுங்கள், சத்தியத்திற்கு திரும்புங்கள், ரட்சிக்கப்படுங்கள். நீங்கள் கிறிஸ்தவர்கள், நாங்கள் மோகன்சியோட சேர்ந்து ஜெபிக்கிறோம், நாங்கள் ஜெபிக்கிறதுனால் அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். வீண் ஜெபம். நீங்கள் சுயநலவாதிகள். நீங்கள் மோகன்சியோட பேச்சை கேட்டு ஜெபிப்பதே உங்களுடைய சுயநலத்திற்காக. தயவு செய்து மனம் திரும்புங்கள்.